நாம் இந்த டேஸ்டியான வெண்டைக்காய் காரக்குழம்பை ஒரு பத்து நிமிடத்திலே செய்து விடலாம். இதை ஃப்ரெண்ட்ஸ், நாம் வெண்டைக்காய் காரக்குழம்பு செய்வதற்கு இந்த அளவு புளியை ஒரு பதினைந்து நிமிடம் ஊற வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வெண்டைக்காயை நறுக்கி எடுத்து விடலாம். நாம் இந்த அளவு துண்டுகள் போட்டால் சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வெண்டைக்காய் இந்த அளவு நறுக்கிய பின் எண்ணெயில் வதக்கி எடுத்து விடலாம். நாம் கடாயில் இந்த அளவு எண்ணெய் ஊற்றி வெண்டைக்காயை வதக்கி விடலாம். நாம் மீடியம் ஃப்ளேமில் வைத்து வெண்டைக்காய் பிசுபிசுப்பு தன்மை போகும் வரை வதக்கி எடுத்து விடலாம். அப்பொழுதுதான் நாம் காரக்குழம்பில் சேர்க்கும்போது மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் இந்த அளவு நிறம் மாறி வரவும் எடுத்து விடலாம். நாம் அனைத்து வெண்டைக்காயும் வதக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம் வெண்டைக்காய் காரக்குழம்பிற்கு இந்த அளவு சின்ன வெங்காயம் பூண்டை நறுக்கி எடுத்து விடலாம். நாம் வெண்டைக்காய் காரக்குழம்பிற்கு தேவையான எண்ணெயை ஊற்றிவிடலாம். நாம் நல்லெண்ணெய் ஊற்றி செய்தால்தான் டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் காயவும் கடுகு, உளுந்து, வெந்தயம் போட்டுவிடலாம். கடுகு, உளுந்து, வெந்தயம் பொரியவும் நாம் பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து விடலாம். பெருங்காயத்தூள் சேர்த்த பின் காய்ந்த மிளகாய் இரண்டு சேர்த்து விடலாம். கறிவேப்பிலை சேர்த்து விடலாம். நாம் நறுக்கிய சின்ன வெங்காயத்தை சேர்த்து விடலாம். நாம் நறுக்கிய பூண்டை சேர்த்து விடலாம். நாம் வெங்காயம் பூண்டை நன்றாக வதக்க வேண்டும். நாம் இந்த சமயம் குழம்பிற்கு தேவையான கல் உப்பை சேர்த்து விடலாம். நாம் சின்ன வெங்காயம் போட்டு செய்தால்தான் வெண்டைக்காய் காரக்குழம்பு மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் வெங்காயத்துடன் இரண்டு பச்சை மிளகாய் சேர்த்து விடலாம். இந்த அளவு வெங்காயம் பூண்டு வதங்கி வரவும் நாம் இரண்டு தக்காளி பழம் நறுக்கி சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி இந்த அளவு வதங்கவும் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி. நாம் விருப்பப்பட்டால் கரம் மசாலா பொடி சேர்த்து விடலாம். இல்லை என்றால் நம் குழம்பு பொடி மட்டுமே போதுமானது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வெங்காயம் தக்காளி நன்றாக வதங்கி வரவும் நாம் வதக்கிய வெண்டைக்காயை சேர்த்து விடலாம்.
நாம் வெண்டைக்காய் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு நிமிடம் மசாலாவுடன் மிக்ஸ் செய்ய வேண்டும். இந்த அளவு வெண்டைக்காய் நன்றாக மிக்ஸ் ஆகவும் நாம் கரைத்து வைத்துள்ள புளி தண்ணீரை ஊற்றிவிடலாம். நாம் ஊற வைத்த புளியில் சிறிது தண்ணீர் சேர்த்து கரைத்து விடலாம். இந்த அளவு புளி தண்ணீர் சரியாக வரும். நாம் புளி தண்ணீரை சேர்த்து விடலாம். நாம் புளி தண்ணீரை சேர்த்து ஹை ஃப்ளேமில் ஒரு நிமிடம் கொதிவிட வேண்டும். இந்த அளவு கொதித்து வரவும் நாம் மூடி போட்டு பத்து நிமிடம் மீடியம் ஃப்ளேமில் வைத்து விடலாம். நாம் பத்து நிமிடம் ஆகிவிட்டது. இப்பொழுது திறந்து விடலாம். வெண்டைக்காய் காரக்குழம்பு எண்ணெய் பிரிந்து அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் இந்த சமயம் ஒரு ஸ்பூன் வெல்லம் சேர்த்து விடலாம். நாம் இந்த அளவு வெல்லம் சேர்ப்பதால் குழம்பு மிக டேஸ்டியாக இருக்கும். நாம் வெல்லம் சேர்த்து நன்றாக கொதி வரவும் கருவேப்பிலை தூவி இறக்கி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கெட்டியாக இருந்தால்தான் வெண்டைக்காய் காரக்குழம்பு டேஸ்டியாக இருக்கும். நாம் கருவேப்பிலை தூவி இறக்கிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வெண்டைக்காய் குழம்பை வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். நாம் இந்த டேஸ்டியான வெண்டைக்காய் காரக்குழம்பை ஒரு பத்து நிமிடத்திலே செய்து விடலாம். இதை நாம் சாதத்துடன் சாப்பிடும்போது மிக அருமையாக இருக்கும். வெண்டைக்காய் காரக்குழம்பிற்கு சைட் டிஷ்ஷாக முட்டை ஆம்லெட்டோ அப்பளமோ வைத்து சாப்பிட்டால் மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான வெண்டைக்காய் குழம்பை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.